அட என்னப்பா சொல்றீங்க? இந்தியா vs Pakistan மேட்ச்ல தீவிரவாத தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்கா? கடைசி நேரத்துல போய் இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க. இப்படி வந்து நம்ம எல்லாருமே அதிர்ச்சி ஆற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜூன் 2ஆம் தேதி இருந்து T20 World Cup வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுல உலகமே ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க போட்டி என்னன்னா, ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவும் பாகிஸ்தானும் மோத போற போட்டி தாங்க. இந்த போட்டி வந்து நியூயார்க்ல வந்து நடக்க போகுது. இந்த போட்டிக்கு அதிக எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறனால இந்த போட்டிக்குனே தனி ஒரு மைதானம் வந்து அமைச்சு இந்த போட்டி வந்து அங்க வந்து நடத்த போறாங்க. டிக்கெட்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் வரைக்கும் சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இப்ப என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இந்தியா vs Pakistan match அப்ப வந்து தீவிரவாத தாக்குதல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுலயும் வந்து இந்த தாக்குதல் வந்து கூட்டமா நடக்காம தனிநபர் தாக்குதலா வந்து நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து பார்த்த உடனே cricket ரசிகர்கள் இருந்து cricket வீரர்கள் வரைக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியில வந்து இருக்காங்க. என்னப்பா இது, இந்தியா vs Pakistan match வந்து நல்லபடியா நடந்து முடியும், இதுல இந்தியா வந்து பாகிஸ்தானை வீழ்த்திடுவாங்கன்னு நினைச்சா கடைசியில இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல்லாம் வந்து நடத்தும்னு சொல்றீங்க. இப்படிலாம் வந்து இருந்தா எப்படி வந்து நம்ம மேட்சை போய் வந்து பாக்குறது, நிம்மதியா அப்ப மேட்சை வந்து பார்க்க முடியாதான்னு சொல்லி இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இந்த ஒரு விஷயத்தை பத்தி ஐசிசி வந்து என்ன வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, நியூயார்க்ல நடக்கிற இந்தியா vs Pakistan மேட்சுக்கு மட்டும் இல்லாம நியூயார்க்ல நடக்க போற எல்லா மேட்சுக்குமே வந்து சேஃப்டியை வந்து அதிகப்படுத்த போறோம். 100 அதிகாரிகளை வந்து கூடுதலா வந்து போட்டு ஒவ்வொரு ரசிகரையுமே ப்ராப்பரா செக் பண்ணிட்டு தான் வந்து உள்ள வந்து விட போறோம். கிரவுண்ட்ல மட்டும் இல்லாம கிரவுண்டுக்கு வெளியே வெஹிக்கிள்லாம் வந்து பார்க் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல கூட எல்லாருமே ப்ராப்பரா செக் பண்ணிட்டு தான் வந்து உள்ள வந்து விட போறோம். இது மூலமா வந்து செக்யூரிட்டியை வந்து அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐசிசி வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கால வந்து தனிநபர் தாக்குதல் அப்படின்றது சர்வசாதாரணமா நடக்கும். ஒருத்தர் திருதுப்புன்னு வருவாங்க, இன்னொருத்தவங்க வந்து குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப போலீசார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு வந்து மனநல சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி தனிநபர் தாக்குதல் அப்படின்றது அமெரிக்கால சர்வசாதாரணமா வந்து நடந்துட்டு இருக்கும். இப்படி இருக்கும்போது இந்தியா vs Pakistan மேட்சும் அங்கதான் வந்து நடக்க போதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா already India vs Pakistan match வந்து பயங்கர பரபரப்பா வந்து போகும். இந்த மேட்ச் எப்போ நடக்குமோ எப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல வந்து இந்தியா vs Pakistan மேட்ச்ல இந்த மாதிரி தாக்குதல் நடத்த வேற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதனால இந்த மேட்ச்ல வந்து இன்னும் பரபரப்பா வந்து ஆக போகுதுங்க. இப்ப இதுக்கு தான் வந்து cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது இந்த மேட்ச் வந்து நல்லபடியா நடந்து முடியணும், இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து வீழ்த்தணும், இதுதான் எங்களோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியா vs Pakistan match வந்து எப்படி நடக்குது, இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.